நான் தற்போது முந்திரியில் மென்தண்டு ஒட்டுமுறை பற்றிய ஒரு செயல் விளக்கம் உங்களுக்கு தர இருக்கிறேன். ஸோ பொதுவாக முந்திரி மா முந்திரி மா போன்ற பல பருவ பயிர்கள், அதாவது பெரனியல் கிராப்ஸ் அப்படின்றதுல நம்ம வந்து பயிர் பெருக்கம்ன்றது இரு முறைகளில் பண்ணுறோம். ஒன்று வந்து விதை மூலம் பயிர் பெருக்கம், இது வந்து விதையில்லா பயிர் பெருக்கம். நார்மலாக பார்த்திங்கன்னா நம்ம பல பருவ பயிர்களில் விதையில்லா பயிர் பெருக்கம் அப்படின்றது தான் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உள்ளது. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த விதையில்லா பயிர் பெருக்கம் செய்கிறோம். அதுக்கு முக்கியமாக ஒரு நாலைந்து நான்கு ஐந்து காரணங்கள் உண்டு. அதில் முதல் முக்கிய காரணம் நம்ம தரமான ஒட்டுச்செடிகளை விவசாயிகளுக்கு உற்பத்தி செய்து கொடுப்பது. இரண்டாவது உற்பத்தி திறனை, முந்திரியில் உற்பத்தி திறனை அதிகரிப்பது. மூன்றாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மகசூல் வர்ற காலம், நட்டதுலேருந்து மகசூல் வர்ற காலம் வந்து விதை மூலம் பயிர் பெருக்கம் பண்ணோன்னா நமக்கு நாலுலேருந்து ஐந்து வருடங்கள் ஆகும். அதுவே நம்ம விதையில்லா பயிர் பெருக்கம், அதாவது இந்த ஒட்டுக்கட்டு முறையின் மூலமாக உற்பத்தி செய்கிற கண்களில் நமக்கு இரண்டுலேருந்து மூன்று வருடங்கள்லேயே மகசூலுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதை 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 பொறுத்த வரைக்கும் நமக்கு விவசாயிகளுக்கு ஒரு ரெண்டு மூணு மகசூல் வந்து அறுவடை வந்து முன்னாடியே கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. இதுக்கு மேலே முக்கியமாக நம்ம இந்த தொழிற்சாலைகள், முந்திரி தொழிற்சாலைகளில் முந்திரி பருப்புக்கு, ஏன்னா இப்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்லலாம் முந்திரி பருப்புன்றது சாப்பிட்றது ரொம்ப பணக்கார குடும்பங்களில் தான் சாப்பிட்ற மாதிரி இருந்த ஒரு காலகட்டம்லாம் போய் இப்போ வந்து சாதாரணப்பட்ட எல்லா குடும்பத்துலேயும் முந்திரி பருப்பு உபயோகம்ன்றது அதிகமாகிடுச்சு. அப்போது நமக்கு இந்த ரா மெட்டீரியல்ஸ்ன்ற முந்திரி கொட்டைகள் வந்து நமக்கு தேவைகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த தேவைகளை நம்ம மீட் அவுட் பண்ணுறதுக்காகவும் இந்த முந்திரி உற்பத்தி திறனை நம்ம அதிகரிக்க வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கும். அது இதுதான் இந்த நாலஞ்சு நான்கு ஐந்து காரணங்கள் தான் நம்ம இந்த விதையில்லா பயிர் பெருக்கம், அதாவது முக்கியமாக மென்தண்டு ஒட்டுக்கட்டு முறையில் நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த மென்தண்டு ஒட்டுக்கட்டு முறை எந்த பயிர்னாலும் ஒட்டுக்கட்டு முறை அப்படின்னும் போது நமக்கு ரெண்டு விதமான செடிகள் தேவை. ஒன்று வந்து வேர் செடி. வேர் செடின்றது ரூட் ஸ்டாக்குன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அந்த ரூட் ஸ்டாக் நம்ம எப்படி உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதை மூலம் உற்பத்தி பண்ணுற விதை கன்றுகள் தான் நம்ம வந்து வேர் செடியாக பயன்படுத்துகிறோம். இதுவே நம்ம தாய் செடின்றது நமக்கு எந்த ரகம் வேணுமோ அந்த ரகத்திலேருந்து நம்ம இந்த மாதிரி குச்சிகளை வந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த மேலே நுனியில் உள்ள குச்சிகளை நம்ம எடுத்துக்குவோம். அது வந்து நம்ம இந்த ப்ரீ க்யூரிங்னு ஒன்று பண்ணுவாங்க. ப்ரீ க்யூரிங்னா இந்த மாதிரி உள்ள இந்த இலையை மட்டும் எடுத்துடணும், காம்பை விட்டுறணும். ஸோ காம்பை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு இதில் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சென்டிமீட்டர் நீளமுள்ள குச்சிகளை தான் நம்ம செலக்ட் பண்ணி அதை வந்து நம்ம சயான் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது தாய் செடி. அது நம்ம வந்து நம்ம பா பாப்புலராக உள்ள வெரைட்டி பார்த்திங்கன்னா விருத்தாசலம் மூணுன்னு சொல்லி விஆர்ஐ த்ரீன்ற ஒரு ரகம் இருக்குது. ஸோ அதில் வந்து இந்த மாதிரி இலை இலைகளெல்லாம் எடுத்துகிட்டு இலை காம்பை மட்டும் விட்டுட்டு நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம இந்த காரியத்தை செஞ்சிடணும். செஞ்சிட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம தாய் செடியை, அதாவது வேர் செடியை வந்து நம்ம ரெடி பண்ணணும். வேர் செடி ரெடி பண்ணுறதுன்னா முதல்ல வேர் செடியை ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஜோடி இலைகள் விட்டுட்டு மேலே உள்ள போர்ஷனை வந்து நம்ம அறுவடை என்ன பண்ணுறது ரிமூவ் பண்ணிடணும். அதாவது வெட்டி நீக்கிடணும். வெட்டி இப்போ இந்த மாதிரி வெட்டி நீக்கிடணும். நீக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நடுவில் இப்போ இந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் சென்டரில் டாப் அண்ட் மேலே வந்து வெட்டி நீக்கின பின்னாடி நடுவில் ஒரு நாலஞ்சு மீட்டர் சென்டிமீட்டர் ஆழத்துக்கு வெட்டி விட்டுடணும். வெட்டி விட்டுட்டு இது இது இதுபடி இப்போ வேர் செடி நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ நம்ம தாய் செடியை தயார் தயார் பண்ணணும். அதாவது இந்த ஒரு வாரம் முன்னாடி இந்த இலைகளை மட்டும் நீக்கின அந்த தாய் செடியில் உள்ள அந்த குச்சிகளை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு வி ஷேப்பில் ரெண்டு பக்கமும் ஸ்லாண்டிங்காக கட் பண்ணி நீக்கிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம அந்த வேர் செடியில் உள்ளே இன்சர்ட் பண்ணணும். இப்போ ஏற்கனவே இது ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் இந்த வே தாய் செடியை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி இன்சர்ட் பண்ணிடுவோம். அப்படி இன்சர்ட் பண்ணின பின்னாடி பாலித்தீன் ஸ்ட்ரிப்பு வச்சு நம்ம வந்து ஒரு முப்பது சென்டிமீட்டர் நீளம் உள்ள பாலித்தீன் ஸ்ட்ரிப்பு வச்சு நல்லா இருக்க கட்டி விடணும். எதுக்காக கட்டி விடணும்னா ரெண்டு வெவ்வேறு பாகங்களை நம்ம ஒன்றிணைக்கிறோம். அப்போ ரெண்டு வெவ்வேறு பாகங்களை ஒன்றிணைக்கும் போது அது இணையணும்னா அங்கே எதுவும் காற்றோட்டம் இருக்கக்கூடாது, தண்ணி எதுவும் உள்ளே போகக்கூடாது. அப்படி ஏதாவது போச்சு அப்படின்னாக்க நோய் வரதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம இதை நல்லா கட்டி வச்சிட்டோம்னா வச்சுட்டு அதுக்கப்புறம் இது மேலே ஒரு பாலி கேப்புன்னு சொல்லுவாங்க, பாலித்தீன் கேப் மேலே ஒரு அதை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோம்னா அந்த மைக்ரோ கிளைமேட்டுன்னு சொல்லுவோம். அதாவது நுண்ணிய காலநிலை அதை நம்ம உருவாக்கணும் அப்படின்னாக்க அந்த ஒட்டு ரெண்டு குச்சியிலையுமே உள்ள ஈரப்பதம் எதுவும் வீணாகாது. அப்படின்றப்போ அது மாதிரி போட்டு வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம அந்த பனிமூட்டை அறைன்னு சொல்லுவோம், மிஸ்ட் சேம்பர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பனிமூட்டை அறைக்குள்ளே இந்த ஒட்டுக்கட்டிய செடிகளை உள்ளே வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு எட்டுலேருந்து பத்து நாளைக்குள்ளே புது தளிர் வரும். எட்டுலேருந்து பத்து நாளில் வந்து நமக்கு கண்டிப்பாக அந்த புது தளிர் வரும். அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த மேலே போட்டிருக்க பாலித்தீன் கேப்பை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். இது ஒரு பார்ட். இது முடிச்சிட்டதுக்கப்புறம் இலைகள் வந்த பின்னாடி அதுலேருந்து ஒரு ரெண்டு வாரம் கழித்து உள்ளே வச்சுருக்க அந்த புது தளிர் வந்த ஒட்டு செடிகளை நம்ம எடுத்து வெளியில் வெயிலில் வைக்கணும். வெயிலில் வச்சோம்னா அந்த வெயிலில் வந்து நல்லா செடி வளர ஆரம்பிக்கும். ஸோ நார்மலாக வந்து ஒரு ஒட்டு கட்டுற செடிக்கு வந்து மினிமம் நமக்கு ஒரு மூணுலேருந்து நாலு வாரத்தில் தெரிஞ்சிடும் இது ஒட்டு செடி ஆயிருச்சா இல்லையா அப்படின்றது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மூணுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் வச்சுருந்துட்டு கன்றுகள் வந்து தயார், அதாவது விற்பனைக்கு தயாராகிடும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மாதத்தில் விற்பனைக்கு தயாராகிடும். அதுக்கப்புறம் நடவுக்கு நம்ம கொண்டு போயிட வேண்டியதான். இதில் முக்கியமாக ரெண்டு நோய் வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. ஒன்று வந்து பூஞ்சான நோய், இன்னொன்று வந்து பாக்டீரியல் நோய். ஸோ ரெண்டுமே வந்து வேரில் தான், வேர் அழுகல்னு பேர், வேர் அழுகலாக வரும். அப்போ அந்த பூஞ்சான நோய் வந்துன்னா மேங்கோசெப் அப்படின்ற ஒரு பூஞ்சான கரைசலில் தொட்டு நட்டு, அதாவது அதை வந்து நம்ம தண்ணியாக ஊற்றி விட்டோம்னா கூட போதும், இல்லைன்னா ஸ்ப்ரே பண்ணால் கூட போதும், அது சரியாயிடும். வருதோ வரலையோ நம்ம வந்து இதை கண்டிப்பாக கொடுத்துடணும் இந்த மேங்கோசெப்புன்றதை. அதே மாதிரி இப்போ பாக்டீரியா இது வேர்வாடல் நோய் வந்துச்சுன்னா அந்த ஸ்ட்ரெப்டோசைக்கிளின்னு சொல்லி ஒரு மருந்து இருக்குது. அந்த மருந்தை வந்து நம்ம ஊற்றி விட்டோம்னா அந்த இதுவும் சரியாயிடும். ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மென்தண்டு ஒட்டு முந்திரியில் நமக்கு தயார் செய்கிறதுக்கு நான்குலேருந்து ஆறு மாதங்கள் ஆகும். ஸோ சில இப்போ இப்போ விவசாயிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வருட கன்றுகள் கூட வச்சுருக்காங்க. அப்போ ஒரு வருட கன்றுகளை கொண்டு போய் நடு நடவு பண்ணும்போது அடுத்த வருடமே பார்த்திங்கன்னா ஒரே வருடத்தில் காய்ப்புக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரியும் விவசாயிகள் பண்ணுறாங்க. நிறைய விதமாக விவசாயிகள் பண்ணுறாங்க. இது முக்கியமாக வந்து இந்த மாதிரி ஒட்டுக்கட்டு முறைக்கெல்லாம் போகிறது, விதையில்லா பயிர் பெருக்கம்லாம் போகிறதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா இப்போ உள்ள மாறி வரும் அந்த கிராப்பிங் சிஸ்டம் சொல்கிறோம். நம்ம நடவு முறைகள், பயிர் பயிர் செய்யும் முறைகள், இதெல்லாம் இதுக்காக தான் வந்து நம்ம இந்த விதையில்லா பயிர் பெருக்கம் செய்கிறோம்.